வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று தலைப்பு சாதனம், பாடல் பதினாறு. மெல்வினையே என்ன வியனுலகில் ஆற்றரிய வல்வினையே என்ன வரும் இரண்டும் சொல்லில் சிவத்தன்மம் ஆம் அவற்றில் சென்றதிலே செல்வாய் பவகன்மம் நீங்கும்படி. இந்த பாடலின் பொருள், சிவத்தன்மத்தை பொறுத்தவரை எளிய செயல் என்றோ வலிய செயல் என்றோ இல்லை. எதிலாவது ஒன்றில் முழுவதுமாக நின்றால் பிறப்புக்கு காரணமான கர்மவினை நீங்கும். அடியார்களில் சிலர் செயற்கரிய செய்தனர், சிலர் எளியனவே செய்தனர். இவற்றை பார்த்து நாம் எதை கைக்கொள்வது என திகைக்கக்கூடாது என்பதாம். எதை செய்தாலும் அது சிவ புண்ணியமானால் அது ஒன்றே போதுமாம்.